ஒரு எக்ஸிட் ஸ்பீச் எப்படி கொடுக்கணுங்கிறது இந்த BB8 contestants Sunita கிட்ட கேட்டு தான் கற்றுக்கணும். சுனிதா வந்து அவ்வளோ அழகாக எக்ஸிட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மேனேஜர் டேக் கிடச்சதுலேருந்தே அவங்க அழகாக கிச்சன் ஒர்க்கு எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. அண்ட் எப்போவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுகிறது தான் அந்த கேமுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதை தான் சுனிதா பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்றுக்கு அவங்க எக்ஸிட் ஆகி போகிறப்போ அன்ஷிதா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பட் இவங்க இனி எக்ஸிட் ஆகி போனதுக்கப்புறம் தான் அன்ஷிதாவோட கேம் வந்து கண்டிப்பாக வெளியில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்ஷிதாக்கும் ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க அவங்களோட கேமை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்காங்க. ஸோ சுனிதா வந்து வெளியே போயிட்டு சுனிதா வந்து எல்லாருக்கும் இது ஒரு கேம் தானே சார், அங்கே இருக்கிற வரை தான் எல்லாமே, மற்றபடி இதில் யாருக்கும் எந்த இதுவும் பர்சனல் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக விஜய் சேதுபதி கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு மேல் கண்டஸ்டன்ஸில் யார் இவங்க வெளியே போனதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். ஏன்னா முத்துக்குமரனுக்கும் சுனிதாக்கும் எப்பயுமே ஒரு நல்ல ரேப்போ இருக்கும். அன்ஷிதாக்கும் முத்துக்குமரனுக்கும் சண்டை வரும்போது கூட சுனிதா தான் போய் பேசி தீர்த்து வைப்பாங்க. ஸோ சுனிதா கிட்ட முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் வெளியே வரும்போது நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் படத்தில் நடித்து உங்களோட பெரிய கட் அவுட் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. சுனிதாவும் முத்துக்குமரன் கிட்ட, முத்துக்குமரன் உங்களோட கேம் எனக்கு ஃபஸ்ட் டேலேருந்தே பிடிக்கும், எப்போவுமே 24/7 கேம் கேம் நினைக்கிறவங்க நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அன்ஷிதா ரொம்ப ஃபீல் பண்ணாலும் பட் அன்ஷிதாவோட கேம் இது ரொம்ப வெளியில் வரும்னு நினைக்கிறேன். அண்ட் முத்துவை பற்றி ஆல்ரெடி ஃபேட்மேன் ரவீந்தரும் ரொம்ப நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டு போனார். ஸோ சேம் திங் வந்து இப்போ இவரும் இவங்களும் சுனிதாவும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. முத்து இதே மாதிரி நல்ல ரிவ்யூஸ் வாங்கி கடைசி வரைக்கும் வருவாருன்னு நான் நினைக்கிறேன். சரி, சுனிதா எக்ஸிட் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சாச்சனா தான் வெளியே போயிருக்கணுமா நினைக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.